To my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தான் வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள், சூப்பராக வந்து மஞ்சள் வந்து நல்லா வந்து முளைச்சி வந்துருச்சு. இப்போ இதை தான் வந்து நம்ம நட போகிறோம். இந்த மண் பேக் பார்த்திங்கன்னா நல்லா மண் கலவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து அப்படி சாஃப்டாக பாருங்கள், நல்லா பொல பொலன்னு எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்னு. இந்த மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா களைப்புல் கூட வந்திருக்கும். நல்லா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மண் பக்குவமாக நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுருக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வைக்கும்போது சூப்பராக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ மறுபடியும் மண் பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பேக் நாம் வந்து ரெடி பண்ணி நம்ம 10 நாள் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போட்டிருக்குன்னா கோகோ பெட்டு, மாட்டுச்சாணம், பழைய எருவு, ஆட்டு எருவு, கொஞ்சம் மணல், இதிலே வந்து பார்த்திங்கன்னா செம்மண், மண்புழு உரம், இதெல்லாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் வந்து நம்ம போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வந்து நம்ம நடுறதுக்கு நல்லா சூப்பராக மண் பார்த்திங்கன்னா நல்லா பதமாக இருக்குது. காளான் கூட வந்திருக்கு பாருங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மஞ்சள் வந்து நல்லா இந்த முளைப்பு வந்து நல்லா வெளியே தெரியுற மாதிரி வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வெளியே வந்து இந்த அளவுக்கு தெரியணும். இப்படி வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வைக்கணும். இப்போ இந்த 4 க்ரோ பேக்லேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து போட்டாச்சு. இது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால இதிலே வந்து பார்த்திங்கன்னா இதையும் வேஸ்ட் பண்ணாமல் கிடைக்கிற இடத்துல வந்து வச்சு விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். மண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நல்லா ஈரமாக இருக்கனால லைட்டாக அப்படி தண்ணி தெளித்து விட்டோம்னா போதும். மஞ்சள் சூப்பராக வந்து வளர்ந்து வந்துருங்க. Thank you friends.